இன்னும் முருகா. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஒரு நிமிஷம், காதில் வந்து ஹெட்செட் மாட்டின்னு இருக்கான். இவனுக்கு காது கேட்காது. சூரி, பாட்டு கேட்டுண்டா. டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னைக்கு வர சொல்லிக்கிறாங்க. எத்தனை தடவை அங்கே மூணு நாலு தடவை போயிட்டு போயிட்டு வந்துச்சு. என்ன அவர் காசு கேட்குற மாதிரி என்ன செலவுன்னு தெரில, என்ன ஆகும்னு தெரில. நேற்று புது டிவி தான் வாங்கணும். கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு பேசு. பார்த்தீங்களா, பாக்கெட்ல கை விட்டு ஆஃப் பண்ணுறான். வணக்கம் சொல்லு. இந்த வந்து தண்ணி எடுத்து வந்துடுறேன். தண்ணி வேஸ்ட்டாக போகுது. ரைட், ரைட். உட்கார சொல்லு, வணக்கம் சொல்லு. இங்கே சொல்லு, இங்கே சொல்லு, வணக்கம் சொல்லு.
அச்சா.
சொல்லிட்டேன், சொல்லிட்டேன்.
ஏய், எப்படி?
ஏய், ஃபுட்டியே, கொலை ஃபுட்டியே. ஜெய் ஜாந்த பண்ணி.
ஒன்று சொல்றது, ஒன்று படப்பு ஐப்போ. வணக்கம், வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நைச்சி இச்சி எப்போ இச்சி சப்போட்டா, தோசை, அப்பளம், பாயசம், லட்டு, கத்திரிக்காய், மிளகு, அவக்காய், கள்ளிப்பூ, பொட்டோட்டு பொரி, பொட்டோட்டு பொரி, மூக்கக்காய், கொத்தமல்லி, லப்பல். இந்தா, இந்தா, இந்தா.
காதுல இருந்து எடு, காதுல இருந்து எடு, காதுல வலி, காது வலிக்கும். ரொம்ப நாள் காது வச்சு. இந்த பக்கம் இருந்து எடு.
தூணு, குவனு, தூ.
சரி, சரி, எடு, எடு, பரவாயில்ல.
தூ, தோணு, குவனா.
ஆ, சரி, ஓகே. கோவம் மட்டும் வருதுங்க, நான் என்ன சொன்னாலும். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வெள்ளை முடி வந்துட்டு எப்படி இருக்கான்.
காதில் முடி. சப்பா முருகா. அப்புறம் ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நேற்று எங்களோட திருநாளுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
சும்மா.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்புறம் வந்து மத்தியானம் ரொம்ப சிம்பிளாக சமையல் பண்ணோம். ஸோ சமையல் என்னால் போட முடியல. ஃப்ரெண்ட்ஸும் வந்து நான் கூட பேசியிருந்தேன். அடுத்து சாயங்காலம் வந்து என்னுடைய பையனும் மருமகளும் எனக்கு ரெண்டு ஷர்ட்டு, என் ஒய்ஃபுக்கு ரெண்டு செட்டு சுடிதாரு, கேக் எல்லாம் கட் பண்ணி ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் வெட்டிங் டேக்கு நான் கேக் கட் பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் இது கட் பண்ணியிருக்கிறது. அவங்க ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக தந்தாங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ தயவு செஞ்சு காதுகள் எடுத்துற ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பேச்சு, ஒரு பேச்சு, ஒரு பேச்சு.
도 குவானா.
இல்லை, டிவி ரெடி ஆகிடும். அந்த ரெண்டு காதில் வச்சுட்டு இருக்காங்க, பாட்டிலாம் கூட வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காதெல்லாம் வலிக்கும்ல, வலிச்சா நான் தான் கஷ்டப்படணும்.
தூன் தூன் குவானா தூ குவானா.
பேசு பேசு முத்து பேசு. ஏங்க ஒரு வார்த்தைனாச்சும் கேட்கணும் பாருங்க.
வாய் சும்மா.
வாய் சும்மா. இவன் தான், நான் இல்லை, இவன் தான். வார்த்தை.
நான் அபத்த பாட்டு வாய் சும்மா.
இவன் அமைதியாக பாட்டு கேட்கறான், இவன் அமைதியாக இருக்கான். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வெள்ள முடி வந்துட்டு வயசாகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இங்கே பாருங்க, காதில் என்ன பார்க்குறேன்? ரெண்டு காது மாட்டிக்கிறான். நான் சூரி சூரி சூரின்னு கத்துறேன், ஒன்றும் காது விழ மாட்டேங்குது. ஐயோ, வேற பர்த்டே விஷ் பண்ண சொன்னாங்க, மேலே வச்சுட்டு வந்துட்டாங்க லிஸ்ட்டு. சரி, ஓகே. அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் வடபழனியில் இருக்காங்க. அவங்க பேர் சித்ரா நினைக்கிறேன். அவங்க ஜோஷியோட அட்ரஸ் கேட்டிருந்தாங்க. ஜோதிடர் சங்கர். இவர் வந்து பிரமாதமாக சொல்லுவார். ஏற்கனவே நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அந்த வீடியோ பக்காயிடுச்சு. இப்போ அட்ரஸ் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்லேயே போடுறேன், மேலே டாப்பில் வைக்கிறேன். இவர்கிட்ட நீங்கள் வந்து என்னென்ன எடுத்துன்னு போகணும்னு கேட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்களை ஜாதக கட்டை எழுதுவாங்க இல்லையா, அந்த குறிப்பு மட்டும் எடுத்துன்னு போங்க. வேறு எதுவும் கிடையாது. கட்டமும் கொடுத்துட்டு நீங்கள் அவர் எதிர்க்க உட்காந்திங்க, சைலண்டாக உட்காந்தா போதும். அவர் வாங்கி வச்சுப்பார், எழுதுவார் எழுதுவார், படிப்பார், கணக்கெல்லாம் போடுவார். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஃபுல்லாக நல்லா ஆராய்வார், நன்கு ஆராய்வார். ஆராய்ஞ்சிட்டு அப்புறம் தான் சொல்லணும், நீங்கள் எப்படிப்பட்ட கேரக்டரு, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்க, நடந்தது நடக்கிறது கிளியராக சொல்லுவார். கிட்டத்தட்ட எங்கள் பையனுக்கும் என்னுடைய மருமகளுக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணது அவர் தான். குழந்தை வந்து நிறைய பேர் பிறக்காதுன்னாங்க. அது என்ன சொன்னாங்க, வாரிசு இது. ஃபோன் வருதுங்க, ஃபோன்றேன்.
குவானுக்கு.
ஏதோ ஃபோன் வருது. ஃபோன் வந்தால் நான் பேச கட் ஆகிடுமோ, அதான் டவுட்டாக இருக்குது. சரி, ஓகே.
பேர் எப்படி? கமல், கமல் கதிர். கமல், கமல் கதிர். ஆமாம், ஆமாம், பண்ணுறாரு. அப்படி விடுங்க.
கமல்.
இன்னும் சொல்ல நினச்சேன்.
கமல்.
கமல் கதிர், கதிர். என் கூட பண்ணார் இல்லையா அவர்? என்ன இது வர லாக் ஆக மாட்டேங்குது. ஆராய்டு போட்டு போடா போ. சரி, ஓகே. ஃபஸ்ட்டு ஆராய்வார். அப்புறம் நீங்கள் கேட்ட கொஸ்டின் அவர் சொல்கிறார், எல்லாத்தையும் சொல்கிறார். ஒரு அரை மணி நேரம் எடுத்துப்பார், நல்லா 40 நிமிஷம் எடுத்துப்பார். எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச அப்புறம் உங்களை என்ன டவுட் கேட்க சொல்லுவார். நீங்கள் என்ன டவுட் கேட்பீங்க? இந்த தொழில் செய்யலாமா, செய்யக்கூடாதா, போகலாமா, போகக்கூடாதா, வீடு காலி பண்ணுறது, வீடு கட்டுறது, எல்லாமே கிளியராக சொல்கிறார் அவர். டவுட் கேட்க சொல்லுவார். டவுட் கேட்டப்புறம் கிளியராக சொல்லுவார். இந்த ஜோதிடருடைய அட்ரஸை நான், இவர் குறைஞ்சது 1000 ருபீஸ் வாங்குவார். என் பேரை சொல்லிட்டு போங்க, டிஆருடைய பிரதர், டிஆர் சுரேஷ் அண்ணாவுடைய பிரதர்னு சொல்லுங்கள், 500 ரூவா. அது மாதிரி சொல்லியிருக்காரு, அவர் வாங்க மாட்டேன்ட்டு. ஆனால் ஒர்த்துங்க, பயங்கர ஒர்த்து. நல்ல நல்ல ஜோதிடர்கள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இவர் வந்து டிவியில் ஈவியில் வந்தால் பயங்கர ஃபேமஸ் ஆகிடுவார். ஆனால் இவர் வந்து சைலண்ட்டாக இருக்கார். ரொம்ப ரொம்ப சாந்தமான மனுஷன், ரொம்ப சைலண்ட்டாக பேசுவார், ரொம்ப அடக்கமான மனுஷன். என்னுடைய பையனுடைய ரிசப்ஷன் கூட வந்திருந்தார். வரணும்னு அவசியம் இல்லை, நான் சும்மா வாங்க சார் சொல்கிற பத்திரிக்கை வச்சேன், கரெக்டாக வந்துட்டார். நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாரு. நான் சூர்யாவை பார்த்துறாரு, என்ன பார்த்துறாரு, நேற்று வெட்டிங் டேக்கெல்லாம் விஷ் பண்ணியிருக்காரு. மிகவும் சிறந்த மனிதர், நல்ல மனிதர். நீங்கள் போங்களேன். உங்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா, எதனா ஒரு டவுட்டு, ஃபாரின் போகணும், வேலை தொடங்கணும், இல்லாட்டி எதனா ஒன்று பண்ணால், இதை நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து முன்னாடியே போட்டுறேன். ஓகேங்களா? ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. எங்கே இருக்கு? நங்கநல்லூர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ். நங்கநல்லூர் கோயில் எதுக்கு ரோடு போவோம். கிராஸ் பண்ணோன்னே யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. லொக்கேஷனை அவர் ஷேர் பண்ணுவார். Okay, thank you. இதான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஓகே, மறுபடியும் ஃபோன் வருதோ? ஆமாம், கமல், கமல் கதிர் தான். சரி, நீ காது கதிர் முதல்ல. ஏங்க, டேட் சொன்னியா நீ?
వంట.
என்ன டேட்டு?
వంట.
டேட் சொன்னியா? 16.
16.
ஆ.
6.
6.
2074.
தப்பாக சொல்கிறான் பாருங்க. ஒரு 40.
74. 74. வாய் சும்மா.
நான் சும்மா தான்.
ನನ್ನ பாட்ட வாய் சும்மா.
நான் சும்மா தான் இருக்கேன். இவன் தான் சும்மா இருக்க மாட்டேங்கிறான்.
பண்ணு காமிச்சா.
சரி, ஓகே. பாத்ரூம் போய் குளிக்கணும் சொல்லு. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
என்ன தண்ணி லீக் ஆகினே இருக்கு. மறுபடியும் ஃபோன் வருதுங்க. சரி, சரி, ஓகே. இது வேறு லாக் ஆக மாட்டேங்குது. Bye, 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 bye.
வந்து அடுப்பு.
Bye, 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 bye.